தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யோ ஏ சாமி முருகனையா வெற்றிவேல் முருகனுக்கு சுப்பிரமணியசாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார்தன் என்பார் பாலசுப்ரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் பரமகுரு என்பார் முத்து குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனாம் சுனாமியை விரட்டி விட்டவனாம் போகர் கொடுத்த பொக்கிசமாம் பஞ்சாமிரத பிரியனாம் பத்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன முருகையா செல்வன் என்பார் சீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலையாண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானபடி வேளன் என்பார் சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் குரு என்பார் அவ்வையிடம் ஆசி பெற்றவனா அப்பனுக்கே பாடம் சொன்னவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தமிழ்காத்த தெய்வமாயூர கணத்தில் வருனாம் சித்தனா கவசம் கொண்டவனாம் முருகனவே சின்னவனா முருகே கொஞ்சி தமிழ் பேசும் குன்ற குடியான் என்பார் பழனிமலைநாதன் என்பார் ஆண்டவன் என்பார் சத பவன் என்பார் விமலன் சுவாமி என்பார் தண்டாயுதபானி என்பார் கலியுகவரதன் என்பார் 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 மரகத வண்ணன் என்பார் ஞானப்பலம் கேட்டவனா நம்பினோரை நாடுபவனாடி பிரியனாம் ராஜ அலங்காரம் கொண்டவனா பாண்டியாய் நின்றானா செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா அப்படிப்பட்ட முருகனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி